வணக்கம். அடக்க முடியாத கோபம். ஒரு ஜென் குருவின் மாணவன் ஒருமுறை அவரிடம் வந்து, குருவே, எனக்கு அடக்க முடியாத கோபம் வருகிறது. இதை எப்படி குணப்படுத்துவது என்று கேட்டான். அப்படியெனில் ஏதோ ஒன்று உன்னை பயங்கரமாக ஆட்டி வைக்கிறது. சரி, இப்பொழுது அந்த அடக்க முடியாத கோபத்தை காட்டு என்றார். அதற்கு மாணவன், அதை இப்பொழுதெல்லாம் காட்ட முடியாது என்றான். வேறு எப்பொழுது காட்ட முடியும் என்று குரு கேட்டார். அதற்கு அவன், அது எதிர்பாராத நேரத்தில் தான் வருகிறது என்றான். அப்போது குரு, அப்படியென்றால் அது உன்னுடைய சொந்த இயல்பாக இருக்க முடியாது. அவ்வாறு உனக்கு சொந்தமானதாக இருந்தால் நீ எந்த நேரத்திலும் எனக்கு அதை காண்பித்திருப்பாய். உனக்கு சொந்தமில்லாத ஒன்றை ஏன் உன்னுள் வைத்துள்ளாய் என்று யோசித்துப் பார். பின் உனக்கே புரியும் என்று சொன்னார். நன்றி.